குண்டோதரா அப்படிங்கிற கம்பீரமான குரல். ஒரு கரிய உருவம் நின்னுச்சு. யுத்தம் செஞ்ச ரெண்டு பேருமே ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்னாங்க. நான் சொல்றது காதுல விழுதா? அந்த பனை மரத்தை தாண்டி ஒரு குதிரை அதிவேகமா போயிட்டு இருந்துச்சு. கன நேரம் ஜொலித்து உலகத்தை ஜோதி வெள்ளத்துல மூழ்கி வித்த மின்னலுடைய ஒளியில புத்த பிக்ஷு ஏரிக்கரையில நின்று கைகளை தூக்கி பேய் சிரிப்பு சிரிச்ச காட்சியை பார்த்ததும் கொஞ்ச நேரம் குண்டோதரன் பீதியினால கைகால்களை அசைக்க முடியாதவனா மரத்தோடு மரமா நின்னான். அதுக்கப்புறமா ஒரு வாரம் மனசை திடப்படுத்திட்டு சேத்துல தட்டு தடுமாறி கரை மேல நடந்தான். கரையை பிளந்துட்டு தண்ணீரோடைய இடத்தை நோக்கி உத்தேசமா அவன் நடந்தப்ப மறுபடியும் கண்ணை பறிக்கிற மின்னல் ஒன்று மின்னுச்சு. அதோட ஒளியில வெட்டப்பட்டிருந்த கால்வாய் முன்னால பார்த்ததை காட்டிலும் அகன்றிருப்பதையும் தண்ணீர் முன்ன விட வேகமா கரையை பிளந்து கொண்டு போவதையும் குண்டோதரன் பார்த்தான். புத்த பிக்ஷு நின்ன இடத்துல அவரை காணல. ஆனா மண்வெட்டி மட்டும் கிடந்த இடத்துலயே கிடந்துச்சு. உடனே குண்டோதரனோட மனசுல கொஞ்சம் தைரியம் உண்டாச்சு. கால்வாய ஒரே தாண்டா தாண்டி அப்பால குதிச்சான். அந்த கரையில கிடந்த மண்வெட்டிய கையினால தடவி எடுத்துட்டு அவசர அவசரமா மண்ணை சரிச்சு வாய்க்கால்ல தள்ள தொடங்குனான். அப்படி தள்ளிட்டு இருக்கிறப்பவே, ஆஹா, இது வீண் பிரயத்தனம் போல இருக்கே அப்படிங்கிற எண்ணம் அவனுடைய மனசுல தோணுச்சு. அதே சமயத்துல அவனுடைய கழுத்துக்கு பக்கத்துல ஏதோ ஸ்பரிச உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. சட்டுன்னு மண்வெட்டியை கீழே போட்டுட்டு அவன் நிமிர்ந்து பார்த்தான். அவனுக்கு எதிரில் கும்மிருட்டுல ஆஜானுபாகுவான ஒரு கரிய உருவம் நின்னுச்சு. அது புத்த பிக்ஷுவுடைய உருவந்தான் அப்படிங்கிறதையும் அவரு தம்முடைய இரும்பு கைகளால தன்னுடைய கழுத்தை பிடித்து நெரிக்க முயல்கிறார் அப்படிங்கிறதையும் ஒரு கணத்துல தெரிஞ்சுக்கிட்டான். குண்டோதரனுடைய வஜ்ர கைகள் புத்த பிக்ஷுவுடைய கை மணிக்கட்டுகளை பிடிச்சிருச்சு. மறுகணத்துல குண்டோதரனுடைய தலைக்கு மேல நாகநந்தி பிக்ஷுவுடைய பேய் சிரிப்பு மறுபடியும் ஒலிச்சுது. இடையில இடையில வானத்தை கிழிச்சிட்டு தோன்றி மறைஞ்ச மின்னல் வெளிச்சத்தினால இன்னும் கண்ணங்கரியதா தோன்றிய கார் இருள விளிம்பு வரைக்கும் தண்ணீர் ததும்பி அலை மோதிட்டு இருந்த ஏரிக்கரையில கணத்துக்கு கணம் அகன்று வந்த உடைப்புக்கு பக்கத்துல குள்ள உருவமுடைய குண்டோதரனுக்கும் நெடிதுயர்ந்து நின்ற புத்த பிக்ஷுவுக்கு இடையே பிடிவாதமான மல்யுத்தம் ஆரம்பமாச்சு. அந்த விசித்திரமான துவந்த யுத்தம் கால் நாழிகை நேரம் நடந்திருக்கலாம். அப்ப கரையில மோதிய ஏரி அலைகளுடைய ஓங்கிற சத்தம், கரையை பிளந்துட்டு அப்பால விழுந்த பிரவாகத்துடைய ஹோங்கிற சத்தம், வர வர வலுத்து கொண்டிருந்த சோங்கிற மழை சத்தம், விர்ருன்னு அடிச்ச புயல் காற்றுல மரங்கள் பிசாசுகளை போல ஆடிய மர்ம சத்தம், இந்த மாதிரியான நாலாவித பேரொலிகளையும் அடக்கிட்டு குண்டோதரா குண்டோதரா அப்படிங்கிற கம்பீரமான குரல் கேட்டுச்சு.
யுத்தம் செஞ்ச ரெண்டு பேருமே ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்னாங்க. ஆனா அவங்களோட கைப்பிடி மட்டும் நழுவல. அது யாரோட குரல் அப்படின்னு குண்டோதரன் யோசிச்சான். அசோகபுரத்திலிருந்து வரப்ப தனக்கு பின்னாலும் குதிரையடி சத்தம் கேட்டது அவனுக்கு நினப்புக்கு வந்துச்சு. குண்டோதரா, சண்டையை நிறுத்து, உடைப்ப அடக்க முயல வேண்டாம், அது வீண் வேலை. ஓடி போய் ஆயனரையும் சிவகாமியையும் காப்பாத்து, நான் சொல்றது காதுல விழுதா அப்படின்னு அந்த குரல் கேட்டுச்சு. அது தன் எஜமானருடைய குரல்னு குண்டோதரன் தெரிஞ்சுக்கிட்டா. ஆ, விழுந்துச்சு பிரபு, ஆணை அப்படின்னு குண்டோதரன் கூவுனான். குண்டோதரன் மறு குரல் கொடுத்தானோ இல்லையோ, ஆயிரம் சூரியனொளியை ஒத்து கண்களை குருடாக்கியது மாதிரியான ஒரு பெரிய மின்னல் மின்னுச்சு. அடுத்தாற்போல ஒரு பேரிடி இடிக்க போகுது அப்படிங்கிறத குண்டோதரன் உணர்ந்தான். இடி முழக்கம் கேட்ட நாகம் போல அப்படிங்கிற பழமொழி அந்த சமயம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. பிக்ஷுவுடைய கை மணிக்கட்டுகளை அவன் இன்னும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். அவன் எதிர்பார்த்தது மாதிரியே இடி இடிச்சுது. அண்ட பகிரண்டங்கள் எல்லாம் இடிச்சு தட தடன்னு தலையில விழுவது மாதிரி இடிச்சுது. இடி இடிச்சு நின்னதும் குண்டோதரனுடைய காதுல அதுக்கு முன்னால கேட்டுட்டு இருந்த அலை சத்தம், மழை சத்தம் எல்லாம் ஓஞ்சு போய் கொய்ங்கிற சப்தம் மட்டும் ஒலிச்சிட்டு இருந்துச்சு. ஐயோ, காது செவிடா போச்சா என்ன அப்படின்னு குண்டோதரன் ஒரு கணம் நினைச்சா. ஆனா அதே இடி சத்தம் காரணமா நாகநந்தியுடைய பிடி தளர்ந்து இருக்குது அப்படிங்கிறத அவனுடைய தேக உணர்ச்சி சொல்லுச்சு. அவ்வளவுதான், தன்னோட வஜ்ர சரீரத்தின் முழு பலத்தையும் பிரயோகிச்சு பிக்ஷுவை ஒரு தள்ளு தள்ளுனா குண்டோதரன். ஏரிக்கரையோட அந்த புறத்துல பிக்ஷு உருண்டு உருண்டு போய் கீழே உடைப்பு தண்ணீர் பிச்சுட்டு இருந்த பள்ளத்துல தொப்புன்னு விழுந்ததை குண்டோதரன் பார்த்தான். உடனே ஒரு பெரிய அதிசயம் அவனை பற்றி கொண்டுச்சு. புத்த பிக்ஷு கரையிலிருந்து உருண்டு பள்ளத்துல விழுந்தது மின்னல் இல்லாதப்ப அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? ஆஹா, இது என்ன வெளிச்சம்? குண்டோதரன் சுத்தியும் முத்தியும் பார்த்தா. கொஞ்ச தூரத்துல ஒரு பனை மரம் உச்சியில பத்தி எறிவதை பார்த்தா. ஆ, அந்த மரத்து மேல இடி விழுந்து தீப்பிடிச்சிட்டு இருக்கு, அதுதான் வெளிச்சத்துக்கு காரணம்னு குண்டோதரன் கண்டுபிடிச்சா. பற்றி எரிஞ்ச பனை மரத்துடைய வெளிச்சத்துல குண்டோதரன் இன்னும் சில காட்சிகளை பார்த்தா. அந்த பனை மரத்தை தாண்டி ஒரு குதிரை அதிவேகமா போயிட்டு இருந்துச்சு. அந்த குதிரை மேல இருந்தவர் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தனக்கு குரல் கொடுத்தவர் அப்படிங்கிறத அவன் உணர்ந்தான். ஏரி ஓரமா இன்னொரு மரத்துல நாகநந்தி பிக்ஷு வந்த குதிரை கட்டப்பட்டிருக்கிறதையும் பார்த்தான். அதுக்கு மேல வேற எதையுமே பார்க்க குண்டோதரன் விரும்பல. அந்த குதிரை இருந்த இடத்தை நோக்கி பாஞ்சு போனான். நடுவுல கால் சறுக்கி கீழே விழுந்தது கூட அவன் பொருட்படுத்தல. மரத்திலிருந்து குதிரையை அவிழ்த்துட்டு அதுக்கு மேல குண்டோதரன் ஏறினானோ இல்லையோ, பனை மரத்து வெளிச்சமோ அணைஞ்சு போச்சு. அது வரையில சிறு தூறலா இருந்தது அப்ப பெரும் மழையா மாறுச்சு. எத்தனையோ பெருமழைய குண்டோதரன் இதுவரைக்கும் பார்த்திருக்கா. ஆனா அன்னைக்கு ராத்திரி பெய்த மழை மாதிரி அவன் பார்த்ததே இல்லை. வானம் பொத்துட்டு அதுக்கு மேல தங்கி இருந்த தண்ணீர் தொட தொடன்னு கொட்டுறது மாதிரி மழை கொட்டுச்சு.
ஆஹா, ஏரி உடைப்புக்கும் இந்த பெருமழைக்கும் பொருத்தந்தான். நல்ல நாளா பார்த்துட்டா நாகநந்தி திருப்பாற்கடலை வெட்டி விட்டு இருக்காரு அப்படின்னு குண்டோதரன் நினைச்சுக்கிட்டா. எப்படியும் இந்த ஏரி வெள்ளம் அசோகபுரம் போய் சேர்றதுக்கு முன்னாடி நாம போய் சேர்ந்தாகணும் அப்படின்னு தீர்மானிச்சா. ஆனா அந்த தீர்மானத்தை அவனால நிறைவேற்ற முடியல. அந்த இருளிலும் மழையிலும் குண்டோதரன் வழியை கண்டுபிடிச்சு குதிரையை நடத்திட்டு அசோகபுரம் போய் சேர்றதுக்கு வெகு நேரத்துக்கு முன்னாலேயே ஏரிக்கரை நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் உடச்சிக்கிட்டு வெள்ளம் பிரளயமா ஓடத் தொடங்கி அசோகபுரத்தையும் அடைஞ்சிருச்சு.